வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், 2024-25ஆம் கல்வியாண்டில் தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு எப்போது வரும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த வருஷம் தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு வரணும் அப்படின்னா இப்போ நான் சொல்ல போகிற 4 விஷயங்கள் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அறிவிப்பு வெளிவரும். ஸோ வீடியோவை கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். அந்த என்னென்ன விஷயங்கள் 4 அப்படிங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்த்துடலாம். முதல் விஷயம் வந்து அரசு பள்ளிகளில் காலியாக இருக்கக்கூடிய பணியிடங்களில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் உபரியாக இருக்கக்கூடிய ஆசிரியர்களை மாற்றுப்பணி மூலமாக நிரப்ப போகிறத நம்ம ஆல்ரெடி நியூஸ் பார்த்துருந்தோம் 6 நாளைக்கு முன்னாடி. இப்போது அவங்களில் எத்தனை பேர் வந்துட்டு அந்த மாற்றுப்பணிக்கு போயிருக்காங்க, அந்த இடத்த வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க, இந்த கால்குலேஷன்லாம் முடிஞ்சு மறுபடியும் ஒரு வேக்கண்ட் லிஸ்ட்டு ரெடி பண்ணுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போது அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு கவுன்சிலிங் வந்து போயிட்டுருக்கு. ஒவ்வொரு வருஷமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ அந்த ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வந்து நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் எவ்வளோ வேக்கண்ட் இன்னும் இருக்குது அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணுவாங்க. அடுத்ததாக இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இல்லம் தேடி கல்வியில் ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டவங்க இப்போ மீண்டும் அவங்க அவங்களோட சொந்த பணிக்கே திரும்ப சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் அந்த பணியிடங்களுக்கு எஸ்எம்சி மூலம் நியமனம் செய்யப்பட்ட தற்காலிக ஆசிரியர் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த பணியிடங்களை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நிரந்தரமாக இருக்கக்கூடிய அந்த கோஆர்டினேட்டர்ஸ் அவங்க ஒர்க்குக்கு திரும்ப வரணும்னு சொல்லிட்டாங்க. ஜூலை 1லேருந்து அவங்க மறுபடியும் ஒர்க் வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, இன்னும் எந்தெந்த மாவட்டங்களில் எந்த பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியர் தேவைப்படுறாங்க அப்படிங்கிறத லிஸ்ட்டு வந்து கணக்கெடுப்பாங்க, வேக்கண்ட் லிஸ்ட்டு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்போ நடந்து முடிஞ்ச நியமன தேர்வுலையும் வந்துட்டு ஆசிரியர்கள் தேர்வாகி இருக்காங்க. அவங்களுக்கு பணி நியமன ஆடை உடனே கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களும் வந்து ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ண வேண்டியது இருக்கும். யாரெல்லாம் இந்த தேர்வு மூலம் செலக்ட் ஆகி காலி பணியிடங்களில் தேர்வு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டு வந்து வெளியிடுவாங்க. அதுக்கப்புறமா தான் ஓவராலாக தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ வேக்கண்ட் லிஸ்ட் இருக்குது அரசு பள்ளிகளில் அப்படிங்கிற கணக்கெடுப்பாங்க. இந்த மாதிரி இந்த 4 விஷயங்கள் வந்து நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த வருஷத்துக்கான தற்காலிக ஆசிரியர் பணி நியமனம் இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்கள். ஜூலை 31ஆம் தேதி தான் இந்த அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு மாறுதல் கலந்தாய்வு நடந்து முடியுது. ஸோ ஜூலை மாதம் வரைக்குமே நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். சப்போஸ் ஆகஸ்ட் மாதத்தில் தற்காலிக ஆசிரியருக்கான அறிவிப்பு வந்தாலும் வரலாம். அப்படி எதுவும் வந்தது அப்படின்னா நான் உடனே அப்டேட் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு இருந்த எல்லா டவுட்ஸும் வந்து கிளியர் ஆயிருக்கும். எப்போ தற்காலிக ஆசிரியர் பணி வரப்போகுது அப்படிங்கிற உங்கள் கேள்விக்கான பதிலும் கிடச்சிருக்கும். ஆகஸ்ட் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சப்போஸ் இடையில ஏதாவது அறிவிப்பு வந்தாலும் நான் உடனே அப்டேட் பண்ணிடுறேன். Thank you.